Hi, welcome to Sureshkeerthi life style. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ஆடி பதினெட்டுக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆடி பதினெட்டு அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு தான் எழுந்திரிச்சிருந்தேன். ஏன் அப்படின்னா, அதுக்கு மொதல் நாள் வந்துட்டு ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு படுக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சி. அதனால் கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு மணிக்கு தான் எழுந்திரிச்சிருந்தேன். எழுந்திரிச்சிட்டு வாசலுக்கு சாணியெல்லாம் தெளிச்சுட்டு கூட்டி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒருத்தவங்களுக்கு எட்டு மணிக்கு ப்ளவுஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்காக ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நான் போயிட்டு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா சமைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். குளிச்சுட்டு வந்துட்டு சமையல் கட்டை வந்துட்டு மேலே கவுண்டர் டாப்பை வந்துட்டு கழுவி வச்சுட்டேன். மொதல் நாள் மார்னிங்கே கழுவிட்டேன். கீழே மட்டும் துடைக்கிறது வீட்டை மறுநாள் வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் துடைச்சிருந்தேன் மார்னிங்கில். அதுக்கப்புறம் தான் விரதத்துக்கு சாப்பாடு செய்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். விரதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடி பதினெட்டு அன்னைக்கு எப்பயுமே நான்வெஜ் தான் எடுப்போம். இந்த வருஷம் எங்கள் வீட்டுக்காரு நம்ம வந்து சா விரதம் இருக்கலாம், சாப்பாடு சாம்பாரே வச்சுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் சாமிக்காக விரதம் அன்னைக்கு வந்து இருக்கிறதுக்காக சாப்பாடெலாம் ரெடி பண்ணியிருந்தேன். திங்ஸ் எல்லாமே போயிட்டு காலையில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் பாயசத்துக்கு ஜாமான்லாம் வாங்குறது இருந்துச்சு, அதனால் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மூணு அடுப்பு வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பருப்பு ஒரு குக்கரில் வச்சுட்டு, சாப்பாடு ஒரு ஒலை ஒரு குக்கரில் வச்சுட்டு, சாரி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு, அடுத்து பாயாசத்துக்கும் ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சுட்டு ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தேன், அரிசி ஊற வச்சுருந்தேன். அன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு, முருங்கைக்காய் சாம்பார் வ வச்சுருந்தேன், ரசம் வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு வடை பாயாசம் சேமியா பாயாசம் வச்சுருந்தேன். அன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே மத் பதினொன்றரை மணி இருக்கும் அப்போ தான் வந்து நாங்கள் விரதம் விட்டுருந்தோம். காலையில் வந்துட்டு ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு டைம் கிடைக்கல. ப்ளவுஸ் தைச்சிட்டு வந்து வீட்டு வேலையை பார்க்கவும் எனக்கு டைம் கிடைக்கல. அப்படிங்கிறதுனால நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, சரி நம்ம வந்துட்டு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்குள்ளே கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டோம். இதுதான் எங்கள் வீ நாங்கள் சாமி கும்பிட்டதோட கிளிப்ஸு. ஷா ஷார்ட்ஸ்க்காக எடுத்திருந்தேன், வீடியோவாக எடுக்கலை. ஏன்னா நாங்கள் சாமி கும்பிடும்போது சாப்பாடு இலையிலலாம் போட்டு வச்சதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்தாங்க. வந்துட்டு விளக்கு வச்சுட்டு வருவாங்க இல்லைங்களா, பெருமாள் கும்பிட்றவங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க வந்தாங்க. வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் தான் சொன்னாங்க. இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் வேறு ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு அவங்கள்ட்ட ஒரு பத்து ரூபா காசு கொடுத்து சரி பரவாயில்ல போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க இருந்துட்டு என்னென்னா, அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் கொ சாம்பார் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து வடை செஞ்சுருந்தேன் இல்லைங்களா, அதுலேயும் சாம்பாரும் கொஞ்சம் அவங்களுக்கு கொடுத்தோம். அன்றைக்கி யாருக்காவது கொடுத்தா நல்லதுன்னு தானே சொல்கிறாங்க, அன்னதானம் பண்ணுறது நல்லதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. அதனால தெய்வம் எந்த ரூபத்தில் வேணாலும் வந்து நம்மக்கிட்ட கேட்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து கொடு அவங்களுக்கு கொடுத்தேன். நெக்ஸ்ட்டு காலையில் வந்துட்டு விரதத்துக்கு மட்டும் வடை வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன் மாவு. அன்றைக்கி ஈவினிங் தான் வந்து இந்த வடை வந்து செஞ்சுருந்தேன். உண்மையாலுமே ஆடி பதினெட்டு அன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். ரொம்ப கிராண்டாலாம் நான் பண்ணலை. தாலி கயிறு கூட அன்றைக்கி நான் மாற்றலை, டைம் கிடைக்காதனால. அன்றைக்கி நான் வந்து தாலி கயிறு கையில் நெத்தியிலையும் தாலியிலையும் குங்குமம் வச்சுட்டு அவர் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டோம். சிம்பிளாக தான் முடிச்சிருந்தோம். ஏன்னா இப்போ எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால என்னால் வந்து அதை டக்குன்னு என்னால் செய்ய முடியல. சரி ஓகே அடுத்த வருஷம் நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு சரி குங்குமம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டேன். அப்புறம் கோயில் வளையல் கொடுத்தாங்க. துர்க்கை அம்மனுக்கு வளகாப்பு விட்டுருந்தாங்க இல்லைங்களா, அந்த வளையல் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பக்கத்தில் வந்து ஒரு அக்கா தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எப்பொழுதுமே அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, அவங்க தான் கொடுத்துருந்தாங்க. சாமி ஏற்கனவே வந்து சாமி திங்ஸ் எல்லாம் விளக்கி வச்சுருந்ததுனால அப்படியே வந்துட்டு வீட்டில் இருந்த பூவை வச்சுட்டு சாமி கும்பிட்டோம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் அம்மா வீட்டில் இருந்தாங்க. நான் நான் நான்வெஜ் செய்யலை அப்படிங்கிறதுனால அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்பா வந்து அழைச்சிக்கிட்டாங்க. குழந்தைங்க வந்து அன்றைக்கி சாமி கும்பிட்றப்ப வீட்டில் இல்லை, அம்மா வீட்டில் தான் இருந்தாங்க. அன்றைக்கி ஈவினிங் தான் வந்தாங்க. இப்படி தான் என்னோடய ஆடி பதினெட்டு வந்து பு முடிஞ்சிச்சு. ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சுது.
ம்.
என்னால் முடிஞ்சது என்னமோ நான் வந்து சாமிக்கு செஞ்சுருந்தேன். இந்த வருஷம்தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஆடி பதினெட்டு அடி அன்னைக்கு எங்கள் பக்கம் வந்து நான்வெஜ் தான் செய்வாங்க.
ஃப்ரிட்ஜில் வைக்கவும் மாவு கருத்து போயிட்டு. ம். ஆ.
ஒரு சில பேர் நான்வெஜ் சாப்பிடாதவங்க
அந்த அக்கா வரலையா?
ஏம்மா?
மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி விரதம் இருக்க மாட்டாங்க.
அந்த அக்கா டயர்டாக இருக்கான்.
என்ன டயர்டாக இருக்கான்?
சாம்பார் சாப்பாடுன்னு மட்டும் இந்த மாதிரி மட்டும் வச்சுப்பாங்க.
படுத்திருக்கு.
நான் அன்னைக்கு வந்துட்டு விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு விரதம் இருந்தேன். நாற்பத்தி எட்டு நாள் இப்போ நான் ரெகுலராக விரதம் இருந்துகிட்டு இருக்கிறதுனால
என்னக்கா அங்கே உட்காந்து தானேக்கா பேசிகிட்டு இருந்தது.
படுத்திருக்கு.
இன்னும் வந்து நாற்பத்தி எட்டு நாள்
ஆ.
நான் தான் கூப்பிட்டாருன்னா
ஆகலை. அதனால் எங்கள்
ஆ.
அவங்க ஏங்க ஓடுன்றாரு.
வீட்டுக்காரருமே இல்லை நம்ம கறி எடுக்க வேண்டாம், நான்வெஜ் எதுவும் செய்யாமல் நம்ம வந்து வடை
நீ ஏன் துரத்துறீங்க இருக்கேன்?
ம்.
அப்புறம் காலையிலேருந்து இதே இடத்துலயே படுத்து
பாயாசம் செஞ்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
அப்புறம் உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க
இங்கே இருங்களேன்.
பண்ணிக்கிட்டேன். இந்த வருஷம் இருக்கிற மாதிரியே அடுத்த வருஷமும் கண்டிப்பாக நம்ம இருக்கணும் அப்படின்னு
உடம்பு சரியில்லையா?
ம்.
சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு
அந்த அக்காவுக்கா?
ம்.
என்னோடய பூஜையை வந்து நான் நல்லபடியாக இன்றைக்கே நான் முடிச்சிட்டேன்.
உடம்பு சரியில்லை தான் நேற்று நைட்டு வந்து சொல்லின்னு இருக்கேன்.
எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்குது,
ஆ.
ம்.
கண்டிப்பாக அதை வந்து கடவுள் நடத்துவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அவங்க இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் வந்து நான் வரல. போன வருஷம் ஆடி பதினெட்டு அன்னைக்கு நான் வாடகை வீட்டில் இருந்தேன். இந்த வருஷம் ஆடி பதினெட்டு அன்னைக்கு நான் சொந்த வீட்டில் இருக்கேன். இதுவே ஒரு முன்னேற்றத்துக்கான காரணம் அப்படின்னு நினச்சி உண்மையாலுமே நான் அதை வந்து கொஞ்சம் பெருமையாக தான் நினைக்கிறேன். கடன் இருக்கும், கடன் யாருக்கு தான் இருக்காது, கடன் இருக்கும். கடன் வாங்கினா தான் அடைக்கணுங்கிற ஒரு வேகமும் நம்ம சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணமும் நமக்குள்ளே வரும் கண்டிப்பாக.
அவ்வளோதான்.
அதுக்கு முருகன் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு அருள் புரிவாங்க. வெற்றிகரமாக ஆடி பதினெட்டுலேருந்து எல்லா விசேஷமும் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்
லாங் வீடியோ மூணு போஸ்ட் பண்ணும்ல அந்த சேனல்ல.
ம்.
கடவுளை வேண்டிக்கிறேன். எனக்கு இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நல்லதாகவே நடந்திருக்கு.
போடவே இல்லை.
எல்லாருக்குமே நல்லதாக நடக்கணும். அவங்க நினை நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கணும். இப்படி தான் என்னோடய ஆடி பதினெட்டை நல்லபடியாக நான் வந்து முடித்தேன். அடுத்த வருஷம் ஆடி பதினெட்டு கண்டிப்பாக இதே மாதிரியே இருக்கணும்.
இந்த கோயிலுக்கு கொடுக்கணுமா அந்த அக்காவுக்கு? இப்ப பாத்திரம் தேடணும்.
இதை விட நான் நல்லாவே இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
அப்புறம் அக்கா வீட்டுக்கு எடுத்து வச்சுக்கிறேன்.
ஃபஸ்ட் டைம் வந்து கீத சரஸ்வதி சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக, சாரி, Sureshkeerthi சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீத சரஸ்வதி அப்படிங்கிற சேனலும் எங்களோட தான்.
வீடியோலயே பார்த்துட்டு வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய்
அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸு ப்ளவுஸ்
வெண்டைக்காய்
பொரியல்.
தைக்கிறது, அடுத்து நம்ம சாரீ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா, அதோட வீடியோஸும் அதில் வரும்.
பொரியல்.
கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா குழப்பிட்டுருக்க வேணான்னு சொல்லிட்டு வீட்டில் பூஜை பண்ணுறது, சமைக்கிறது, இந்த மாதிரி உள்ள இதை மட்டும் இந்த சேனலில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருக்குமே ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.
பாயசத்துல இது ஊத்துனா சா பால் ஊத்துனா சாப்பிடுவீங்க தானே?
மனசுக்கு நிறைவாக நிம்மதியாக இருந்துச்சு. அதுக்காக தானே நம்ம சாமி கும்பிட்டுக்கிறோம்.
அது ஆறுனோன்னு தான் ஊத்தணுமா அதுல?
இப்போதான் வச்சியா?
ஆ,
ஓகே, இது வரைக்கும்
ம்.
பால் இப்பதான் ஊத்த போறேன்.
பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ஆமாம், பால் ஆறுனா தான் நல்லா இருக்கும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கடவுள்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வேண்டுனது எல்லாமே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. Thank you.